வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் வெளியான 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு பற்றி பார்க்கப் போறோம். இந்த வேலைவாய்ப்பு மூலம் மொத்தம் 1446 காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. விமான நிலைய தரைப்பணியாளர் மற்றும் சுமை ஏற்றுபவர் பணிகளுக்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பணியின் பெயர் மற்றும் காலியிடங்கள்: விமான நிலைய தரைப்பணியாளர், airportgroundstaff. சுமை ஏற்றுபவர், லோடர்ஸ். மொத்த காலியிடங்கள் 1446. கல்வித் தகுதி மற்றும் வயது வரம்பு. விமான நிலைய தரைப்பணியாளர் பதவிக்கு குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது 18 வயதுக்கு மேல் மற்றும் 30 வயதுக்குள் இருக்க வேண்டும். சுமை ஏற்றுபவர் பதவிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது 20 வயதுக்கு மேல் மற்றும் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும். மாத சம்பள விவரம். விமான நிலைய தரைப்பணியாளர் மாதம் 25,000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை. சுமையேற்றுபவர் மாதம் 15,000 ரூபாய் முதல் 25,000 ரூபாய் வரை. தேர்வு செயல்முறை. விமான நிலைய தரைப்பணியாளர் பதவிக்கு எழுத்துத் தேர்வு, நேர்காணல், மருத்துவப் பரிசோதனை. சுமையேற்றுபவர் பதவிக்கு எழுத்துத் தேர்வு, மருத்துவ பரிசோதனை. விண்ணப்பக் கட்டணம். விமான நிலைய தரைப்பணியாளர் 350 ரூபாய். சுமையேற்றுபவர் 250 ரூபாய். விண்ணப்பிக்கும் முறை. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் 10 ஜூலை 2025 முதல் 21 செப்டம்பர் 2025 தேதி வரை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று தேவையான ஆவணங்களுடன் ஆன்லைனில் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுமையாக படிக்கவும். இது உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு முடித்தவர்களுக்கு தினசரி வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.